என்ன எப்ப பார்த்தாலும் ஒரே Function Vlog ஆவே இருக்கே, நார்மல் ரொட்டீன் எப்படி தான் இருக்கும்னு சொல்லி ஒரு சிஸ்டர் ரொம்ப கோவமா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. யாருக்காவது போர் அடிச்சா ஸ்கிப் பண்ணிடுங்க. யூஸ்வலாக ரியா குட்டி கீழே என் கூட தான் தூங்குவாங்க. பட் இந்த ஒரு 2-3 வீக்ஸாகவே நான் டெலிவரிக்கு போகிற போது அவங்க அடம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேலே அம்மா வீட்டில் விட்டுடுறது. கீழே நம்ம வீட்டில் க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஒரு கப் காஃபி போட்டு அப்படியே பொறுமையாக உட்காந்து குடிச்சதுக்கப்புறம் மேலே வருவேங்க. மேலே வந்தேன் அப்படின்னா அம்மாவுக்கு குக்கிங்க்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாமே வந்துட்டு பண்ணுவேன். ஸோ அதையும் பண்ணிவிட்டு சாப்பிட்டு நானும் என் சிஸ்டரும் கீழே வந்தோம் அப்படின்னா order எடுக்கிறது, பேக் பண்ணுறது, வீடியோ எடிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஈவினிங் வரைக்குமே பிஸியாக தாங்க இருக்கும். ஜிஹெச்க்கு செக்கப்புக்கு வர சொல்லி நர்ஸ் அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தாங்க போயிருந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா ரியா குட்டிக்கு பட்டுப்பாவாடை சட்டையுமே அளவு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு கெட் டுகெதர் வந்து இருக்குங்க. அண்ட் இந்த செயினோட டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க, இது நம்ம பேஜில் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WhatsApp பண்ணுங்கள். இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 ப்ளஸ் 50 வந்து ஷிப்பிங் வருங்க. க்ளோஸ்அப் வியூமே உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன்.